நாளை முதல் 21ஆம் தேதி, அதாவது நாளை 16ஆம் தேதி தொடங்கி 21ஆம் தேதி வரலும் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து பகுதிகளிலுமே கிட்டத்தட்ட 1000 சிறப்பு கூட்டங்களை விவசாய திருத்த சட்டங்களை மக்களிடத்தில் அதனுடைய நன்மைகள், அதனுடைய சாராம்சங்களை விளக்கும் விதமாக எங்களுடைய கூட்டங்கள் திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டங்களில் எங்களுடைய மத்திய அமைச்சர்களும் பங்கு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏதாவது ஒரு பகுதியில் மத்திய அமைச்சர்களும் பங்கு பெற இருக்கிறாங்க. எங்களுடைய மாநில நடத்தினாங்க. விவசாயிகளை சந்திக்கிறேன்ட்டு சும்மா போலித்தனமாக காடுகளுக்கு போனாங்க. ஆனால் அதே மாதிரி விவசாயிகளுக்கு ஆதரவாக நாங்கள் பந்த் நடத்துகிறோன்னு திராவிட முன்னேற்ற கழகம் ஃபோர்ஸ்ஃபுல், அதாவது அவங்க வந்து போய் மிரட்டி பல இடங்களை கடைகளை மூட சொன்னாங்க. அதெல்லாம் அவங்களுடைய ஃபெயிலரை காட்டுச்சு. இப்போ நாங்களும் களத்தில் இருக்கிறோம், விவசாயிகளுக்காக நாங்கள் குரல் கொடுக்குறோன்றதை சொல்லிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த உண்ணாவிரதத்தை அறிவிச்சிருக்காங்க. ஆனாலும் தமிழக விவசாயிகள், ஒட்டுமொத்த விவசாயிகளுடைய ஆதரவு திரு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு தான் தமிழக விவசாயிகளுடைய ஆதரவு இருக்கிறது.
சார், குறிப்பா இந்த உழவர் நிதி உதவி
சட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக.
அதாவது வேளாண் சட்ட திருத்தங்களை உண்மையாலுமே விவசாயிகளுக்கு பயனுள்ளதா இல்லையா என்பதை ஒவ்வொருத்தரும் மனசாட்சிப்படி படித்து பார்க்கணும். அண்ணன் கமலஹாசன் அவர்களும் படித்து பார்க்கணும். ஏன்னா விவசாயிகள் காலங்காலமாக அவர்கள் விளைவிக்கின்ற பொருளுக்கு அவர்கள் விலை நிர்ணயம் செய்யணுன்றதை அத்தனை விவசாயிகளும் கேட்குறாங்க. அதை தான் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். 2016 திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியும் அப்போதைய வேளாண் துறை அமைச்சர் திரு சரத்பவார் அவர்கள் முதலமைச்சர்களுக்கு எழுதும்போது இந்த சட்டத்தினுடைய அவசியத்தை எழுதியிருக்கார். அதை தான்.